நம்ம மைக்ரோஸ்கோபிக் வீடியோ போடும்போது அக்கா ஆனியன் பாருங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்திருந்து, சரி இன்னைக்கு பார்த்துருவோன்னு ஆனியன் வந்து எடுத்திருக்கேன். நம்ம இன்னைக்கு ஆனியன் செல்லை வந்து டைரெக்டாக பார்ப்போம். அதே மாதிரி அதில் ஸ்டெயின் வந்து ஆட் பண்ணிவிட்டு மெத்திலின் ப்ளூ சாஃப்ரின் ரெண்டுமே ஆட் பண்ணிவிட்டு கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்காக நல்ல தரமான ஃப்ரெஷ்ஷான ஒரு ஆனியன் வந்து எடுத்திருக்கோம். எடுத்துகிட்டு அதனுடைய வெளித்தோலை வந்து தனியாக நம்ம போட்டுடலாம். நல்லா இருக்கக்கூடிய இந்த பகுதியிலிருந்து ஒரு சின்ன துண்டு வந்து கட் பண்ணி எடுத்திருக்கோம். இதுக்கு உள்ளாடி இன்னர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே பீல் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு வரும் ஒரு மெல்லிய பேப்பர் மாதிரி இருக்கும். ஃபோர்சப்ஸ் வச்சு எடுத்தோன்னா ஈஸியாக வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து வரும். அதுக்கு முன்னாடி ஸ்லைடில் வந்து ஒரு ட்ராப் வந்து தண்ணி வந்து வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து கிளிசரின் வைக்கிறதா இருந்தால் கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து எடுத்திருக்கோம் பாருங்கள், ஒரு பேப்பர் மாதிரி இருக்குது. அதை வந்து அந்த தண்ணியில் நம்ம வந்து வைக்கலாம். வைக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து வைக்கணும். அது வந்து ரோல் ஆயிடக்கூடாது, சுருண்டு அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. ஸோ பார்த்து கவனமாக வச்சுக்கோங்க. ஒரே லேயராக தின்ன அப்படி இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக நமக்கு வந்து தெரியும். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இப்போது மைக்ரோஸ்கோப்பில் வச்சு லைட்டை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். லைட் வந்து ஆன் பண்ணிட்டோம். அதே மாதிரி இது பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு மேலேயுமே ஒரு ட்ராப் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். கவர் ஸ்லிப் வந்து போடுறதுன்னா கவர் ஸ்லிப் வந்து போட்டு பார்த்துக்கோங்க, இன்னும் கிளியராக தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெயின் எதுவுமே ஆட் பண்ணாமல் பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த onion cell வந்து இப்படி தான் தெரியும். உள்ளாடி வந்து நியூக்ளியஸ் இருக்குது. ஸ்டெயின் ஆட் பண்ணிட்டு பார்த்தோன்னா இன்னும் கிளியராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு மெத்திலின் ப்ளூ வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு செல்லுமே தனித்தனியாக ஒரு பாக்ஸ் பாக்ஸாக இருக்குல்ல, அது ஒவ்வொன்றுமே தனித்தனி செல்லு. அதுக்கு உள்ளாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு டாட் மாதிரி இருக்குல்ல, அது வந்து நியூக்ளியஸ். ஒவ்வொரு செல்லையும் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த செல்லு இருக்குல்ல ஒவ்வொன்றும் பாக்ஸ் பாக்ஸாக, அதை வந்து அந்த கவராக இருக்கிறத தான் நம்ம வந்து செல் வால் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு உள்ளாடி லைட்டாக வந்து கொஞ்சம் ஸ்டெயின் வந்து படிஞ்சிருக்கல, ரொம்ப டார்க்காக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக, அது வந்து சைட்டோபிளாசம் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான். இப்போ மறுபடியும் நம்ம வந்து சாஃப்ரனின் ஆட் பண்ணிட்டு பார்க்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நியூக்ளியஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசாகவே நல்லாவே தெரியுது. ஒவ்வொரு செல்லுமே உங்களுக்கு தனித்தனியாக இருக்குது பாருங்கள், பாக்ஸ் பாக்ஸாக இருக்குல்ல, அதுதான். அதுக்கப்புறமா உள்ளாடி வந்து நியூக்ளியஸ் வந்து இந்த சிலதில் வந்து ரொம்ப கிளியராக இருக்குது, நல்ல ஒரு சர்க்கிளாக அழகாக வந்து வந்திருக்கு பாருங்கள். அதான் நம்ம நியூக்ளியஸ் அப்படின்னு சொல்கிறது. இதுதான். இது வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மைக்ரோஸ்கோபிக் வீடியோலாம் நிறைய பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடியும் நம்ம நிறைய இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம். இன்னுமே நம்ம இந்த மாதிரியும் நிறைய வீடியோஸ் வந்து போடுவோம். சரியா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.